வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். மிதுன ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு. அப்போ உங்க ராசிநாதன் வலுவுடையதாக இருக்கிறது. அப்ப ராசிநாதன் நல்லா இருந்தாலே உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும். ஆனா இந்த வைகாசி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து 23ஆம் தேதி உங்க ராசிநாதன் 12ஆம் இடத்துக்கு போய் மறைகிறார். ஸோ அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும். ஏன்னா விரயம் என்கின்ற தன்மையில் இருக்கிறதுனால பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்வதும், குடும்பம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்வது நல்லது. ஆனா இந்த வைகாசி மாதம் 23க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் வலுப்பெறுகிறார். உங்க ராசியிலேயே வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமை இருக்க போகிறார். அப்ப இந்த வைகாசி மாதம் பிற்பகுதியிலிருந்து நினைத்தது நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அங்கே குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், ஒரு நல்லவர் உட்கார்ந்திருக்கார். எல்லாத்தையும் நல்லது செய்யக்கூடிய, நல்லது நினைக்கக்கூடிய பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். அப்போ கடவுளுடைய அனுகிரகம்ங்கிறது உண்டு, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம்ங்கிறது உண்டு. அப்போ மிதுனத்துக்கு இந்த வைகாசி மாதம் 23ஆம் தேதியிலிருந்து எல்லா விதத்திலும் நினைத்த காரியங்கள் ஜெயமாகக்கூடிய அமைப்பிற்கு தொழிலில் சில மாற்றங்களை செய்வீர்கள். ஏன்னா பத்துக்குரியவன் உங்க ராசிலேயே இருக்கிறதுனால தொழிலை பற்றிய சிந்தனைகள், தொழிலில் சில ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து அதை எப்படி செய்தால் நமக்கு சிறப்பு என்கின்ற அந்த ஞானோதத்தை கொடுத்து சில மாற்றங்களை செய்து வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் பிற்பகுதி உங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமையப்பெறுகிறது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும் பொழுது, சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் என்கின்ற இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெற்றிருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்தில் உங்களுக்கு எந்த மாற்றமும் ஒரு தங்கு தடைங்கிறது இல்லை, சிறப்பாக உங்களுக்கு இருக்க போறது. பொருளாதாரத்தில் வளர்ச்சிங்கிறது உண்டு. செவ்வாய் அங்கு உட்கார்ந்திருக்கார், லாபாதிபதி அங்கு உட்கார்ந்திருக்கார். நீச்சமாக இருந்தாலும் உங்களுக்கு லாபம் கொடுப்பதில் எந்த இது இல்லை. ஏன்னா ராசிநாதனே போய் 11ல தான் உட்கார்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறும்.
மூன்றாம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கார். உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது நன்மை. இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த வருடம், அதாவது இந்த வைகாசி மாதம் 2ஆம் தேதி நடைபெறுகிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. அப்போ என்ன ஆகுது? கேது மூன்றாம் இடத்தில் வந்து அமர்வது சிறப்பு. அப்போ இந்த மிதுனத்துக்கு கேதுவால நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது சிறப்பு பெறும். அப்ப என்ன நடக்கும்? நல்ல நல்ல விஷயங்கள். சிம்மம் இதுவரைக்கும் அரசு சார்ந்த விஷயங்களில் தடைபட்டு கொண்டிருந்த விஷயங்கள் நன்றாக நடக்கும். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கேது மூன்றாம் இடத்துல அரசு காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், தகப்பன் சார்ந்த விஷயத்தில் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. ஆனா இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் போய் மூன்றுக்குரியவன் 12ல் இருக்கின்ற காரணத்தால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதும். கொஞ்சம் டிராவல் இருக்கும், அலைச்சல் திருச்சல் டென்ஷனுங்கிறது இருக்கும். ஏன்னா மூன்றாம் சிறு தூர பிரயாணங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலம். அதன் மூலமாக லாபங்கள், நன்மைகள் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது நன்மை. அப்போ நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தினுடைய இறுதியில ஆட்சி பலத்தோடு வந்து உங்க ராசியிலேயே அமரப்போகிறார். நான்காம் இடத்தை சுக்கிரன் என்கின்ற ஒரு சுப கிரகம் உச்ச பலத்தோடு இருந்து நான்காம் இடத்தை பார்க்குது. அது யாரோட? சனியோடு இருந்து பார்க்குது. அப்போ என்ன, நிறைய பேர் வீடு வாங்கணும் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா சனிங்கிறது பழசு, சுக்கிரனுங்கிறது அப்படியே மாத்துறது. அப்ப என்ன, பழைய வீட்டை வாங்கி புதுப்பித்து அதுக்கு சில சமயங்கள், அதாவது என்ன, ஒரு வீட்டு மாற்றக்கூடிய தன்மை. அதாவது இது வரைக்கும் வாடகையில் இருந்தீங்கன்னா இப்போ சொந்த வீடு, ஒரு வீடு வாங்கி சொந்த வீடு குடியேறக்கூடிய அமைப்பு இந்த மிதுனத்துக்கு சிறப்பு பெறும். இந்த வைகாசி மாதம் எண்டில் உங்களுக்கு ஒரு நல்ல வீடு அமையும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ யாருக்கு அமையும்? வீடு வாங்கணும்னு தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள், கடந்த 2-3 மாதங்களாக ஒரு நல்ல வீடு அமையிலேயே, ஒரு நல்ல இடம் அமையிலேயே என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்தி கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்குது பாருங்க. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்கள் இப்போ இந்த வைகாசி மாதத்தில் இருந்தே குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உருவாக்கிவிடும். ஸோ நிறைய மிதுனத்துக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய வருடமாக அமையும். குழந்தைகளால் நன்மை பயக்கக்கூடிய ஒரு வருடம் மிதுனத்துக்கு. குழந்தைகளோட சில விஷயங்களில் கருத்து வேறுபாடு, குழந்தைகளுக்கு ஒரு சங்கட்டமான ஒரு தன்மை, நீங்க ஒரு சைடு குழந்தை ஒரு சைடாக இருந்தது, குழந்தை செட்டில் ஆகலை அப்படின்னு நினைத்து கொண்டு இருப்பவர்கள், குழந்தைகளுக்கு ஒரு திருமணம் நடக்கலை அப்படின்னு இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு வருடமாக அது இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். குழந்தை படிப்பு அழகா அற்புதமாக அமையும். படிப்புல எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. இந்த வைகாசி மாதம் புதன் கல்வி காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் ஆட்சி பலத்தோட வந்து உங்க ராசியிலேயே அமரப்போகிறார். அது குருவோடு இணைய போகிறார். குரு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன, நிச்சயமாக நீங்கள் ஆசைப்பட்ட கோர்ஸ் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்க அதை எல்லாமே அடைவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். கடன் பிரச்சனை அதிகமாகி விடுமோ அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தலாம். நிச்சயமாக இல்லை. என செவ்வாய் நீச்சமாக இருக்கு. 6ஆம் அதிபதி நீச்சம். அப்போ எதிர்ப்பு நீச்சமாக இருக்கிறது, கடன் நீச்சமாக இருக்கிறது. கடனை கட்டிவிடலாம் என்கின்ற எண்ணப்பாடு உருவாக்கும். அப்ப கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கிறார் பாரு, திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். திருமணம் கைகூடும். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு திருமணம். இதுவரைக்கும் குரு பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்தார். குரு பலன் இல்லைன்னு சொல்லியிருப்போம். இப்போ குரு உங்க ராசியிலே வந்து அமர்ந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கின்ற காரணத்தாலும், களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு வலிமையாக இருக்கின்ற காரணத்தால திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடைபெறும். உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ இது சிறப்பு பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமாகி பிரச்சனையாகி கொண்டிருந்த அத்தனை மிதுனராசி என்பவர்களுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஏற்கனவே திருமணமாகி டிவோர்ஸ் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண உணர்வும், அதுவும் ஒரு சிலருக்கு இரண்டாம் திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் நன்றாக இருக்கிறது. அல்லது கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடோடு பிரிந்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்போ இந்த வைகாசி மாதம் சேரக்கூடிய ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த வைகாசி மாதம் சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். நல்லது, நல்ல பாக்கியத்தை அடையக்கூடிய ஒரு காலம் நெருங்கி விட்டதுன்னு சொல்லுவார். மிதுனராசி என்பர்கள் இப்பதான் படிப்படியான ஒரு வளர்ச்சிங்கிறது இப்போ உங்க இதுலேயே தெரிய ஆரம்பிக்குது. ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி பல வகைகளில் மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் சிந்தனாலையும் குழம்பிக் கொண்டிருந்த மிதுனத்துக்கு இப்போ அப்படியே படிப்படியாக ஏறுமுகமாக இருக்கிறது. நான் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ண உணர்வு உங்களுக்கு நிச்சயமாக புலப்பட்டு இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொழில் ரீதியாக வளர்ச்சியை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள். தொழில் சேஞ்சஸ், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி அத்தனை விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தொடக்கமாக இந்த வைகாசி மாதம் அமையும். ஒரு சிலர் சொந்த தொழில் செய்யலாம் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும். அல்லது ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்தவங்களுக்கு கூட அடிஷனலாக ஏதாவது ஒன்று எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் அமையப்பெறுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுனத்துக்கு ஒவ்வொரு புதன்கிழமை என்று புதன்கிழமை புதன்கிழமை தவறாமல் பெருமாளை சென்று வழிபட்டீர்கள் என்றால் இன்னும் நல்லது நடக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.